வெல்கம் டு பர்மிஸ் கிச்சன் பச்சைப்பயிரும் சீர்கிரியும் பருப்பு போட்டு கடைஞ்சிட்டு வாழைத்தட்டு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கல வாங்க ஒரு ஃபேன் வச்சுக்கிட்டேன் ஃபேனில் ஒரு டம்ளர் பருப்பு பச்சைப்பயிருப்பு போட்டு நம்ம வறுத்துக்கலாம் பச்சைப்பயிர் போட்டு வறுத்தோம்னாக்க சூடு ஏறணுன்னு கொஞ்சம் கைப்பொருட்கள் சூடு ஏறணும்னே எடுத்து நம்ம பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சோம்னா அந்த வந்துடும் அப்புறம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சம் லேஸாக சூடு இருக்குது சூடு ஏறணுன்னு பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சிடலாம் இப்போது கடைஞ்சி எடுத்தோம்னா அந்த பருப்பு கடைகிற மாதிரி இது மாதிரி கடைஞ்சோம்னா அந்த தோளில் வந்துடுங்க தோல் வந்தோடனே எடுத்துட்டு நான் இப்போ குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன் ஒரு கப்பு பருப்புனால் ரெண்டு கப்பு தண்ணி வச்சுருக்கேன் தண்ணி குதிச்சோடே நம்ம இந்த பருப்பு சேர்த்துக்கலாம் மஞ்சள் தூளா ரசம் போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கலரிட்டு குக்கர் போட்டு ரெண்டு மிக்ஸில் விட்டு உடனே வேக வச்சு எடுத்துக்கலாம் பச்சை பச்சைப்பயிர் சாம்பார் வைக்கிறோம் நம்ம குருமா வைக்கிறதுனா அப்படியே தோளோடு போட்டுக்கலாம் இந்த பரு பருப்பு கீரையும் போட்டு கடையிறதுனால நம்ம அது தோல் எடுத்துகிட்டு இது மாதிரி செய்தோம்னா நல்லாயிருக்கும் அப்படி பருப்பு நம்ம அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் ரொம்ப லேசாக நம்ம த லேசாக அடைச்சிட்டோம்னாக்கா அந்த தோலைலாம் வந்து எடுத்து புடச்சி எடுத்துடலாம் இந்த பருப்பு தோ வந்துடுச்சு இப்போ பச்சைப்பயிர் வந்துடுச்சு வளர்ந்துட்டோடனே நம்ம இதில் ரொம்ப தேவையில்ல ரெண்டு இஸ்தூல் ஒன்று ஒரு இஸ்தில் வந்தோடனே பருப்பு வந்துடும் ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாய் பத்து காரம் வந்தால் கம்மியாக போடுறேன் கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தாலும் நான் பத்து மிளகா போடுறேன் வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு தக்காளி ஒரு நாலு தக்காளி எல்லாம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன் சே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சீரகிரி பக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி கிளி கிள்ளிட்டு அலசி தண்ணி இருந்து எடுத்து வச்சுருக்கேன் குச்சி ஒரு அரை தண்ணி ஊற்றிக்கலாம் தண்ணி வேணும்னா வேணுன்னா ஊற்றில தண்ணி பற்றலன்னா ஒரு அரை நம்மள தண்ணி சேர்த்து அந்த கீரை கூட சேர்த்துக்கிறாங்க இந்த பச்சை பயிரோடு இப்போ கீரையை சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு வெயிட் போடாத குக்கர் முடி மட்டும் போட்டு வேக வச்சுக்கலாங்க வெயிட் போட்டு வேக வச்சோம் ரொம்ப வெந்து கீரைங்கள்லாம் ரொம்ப டேஸ்ட் இருக்காது அதெல்லாம் நம்ம முடி குக்கர் முடி மட்டும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் முடிஞ்சு வச்சோம்னா பெருங்காயம் அரை ஸ்பூன் சேர்த்து முடிப்போ கீரை வேக வச்சுக்கலாங்க முதல்ல இப்போ பச்சை பயிர் வந்துட்டு இருக்கிறதுனால கீரை மட்டும் தான் வேகணும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சா குக்கர் போட்டு கீரை காம்பு நமக்கு கிள்ளி பார்த்தோம்னா அழுத்தி பார்த்தோம்னா விழுந்துட்டு இருக்குது கீரை கிள்ளா நம்ம காம்பு அழுத்தி பார்த்தோம்னா நமக்கு பருப்பு சட்டி கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லை கீரை கழுனு காம்பு மசிதுக்கு லேட்டாக வந்தாலும் கொஞ்சம் அது காம்பு எப்படி விழுந்ததோ அதை வேக விடணும் கழுச்சட்டியில் எடுத்து பருப்பு சட்டியில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் தேவையான உப்பு போட்டுக்கணும் இந்த கீரை பருப்பெல்லாம் எடுத்து போட்டு நம்ம மிக கடைஞ்சி ஏற்றுக்கலாம் எல்லாம் கடைஞ்சி எடுத்தாச்சு இப்போ கொஞ்சமாக ஒரு சின்ன நிமிஷம் புளி சேர்த்துக்கலாம் கரைச்சி புளி சேர்த்த எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிச்சிக்கலங்க ஃபேன் வச்சுருக்கேன் ஃபேனில் ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் எண்ணெய் காஞ்ச உடனே வடவகம் நான் சேர்த்துக்கிறேன் வடகு இருந்தால் வடகு எனக்கு வட கடுகு சேர்த்துங்க கரையைப்பூ சேர்த்துட்டு வடகு பொரிஞ்சோடனே அந்த கரண்ட் எசிக்கிற கீரை எடுத்து அதில் ஊற்றிடலாங்க ஊற்றினா கொஞ்சம் லேசாக சூடு ஏறணும் சூடு இறச்சினா கொஞ்சம் வாசனை இருக்கும் இந்த மாதிரி சூடு ஏறணும் இறக்கலாம்ங்க பச்சை பயிர் சிரிக்கிற கடையில் நீங்களும் செய்து பாருங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் பச்சை பயிர் போட்டு செய்தோம்னா சிரிக்குறிக்கி சிரிக்கிற பச்சை பயிறு கடையில் ரெடி ஆயிடுச்சு இப்போ தண்டு பொரியல் வந்து தண்டு வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன் நம்ம தொடச்சுருக்கீங்களே அடிப்பாகும் அதை எடுத்து இந்த மாதிரி இதுமாதிரி கலர்னோம்னா அது ஒரு நாருங்கள்லாம் வந்துடும் மெலிஸாக அது தடிமாக இருக்குது அது தனிமாக இருக்குது ரெண்டாக கட் முடச்சி இது மாதிரி நம்ம நல்லா கலரிங்னே இருக்கணும் மிஸ் பண்ணோம்னா அந்த நாரங்கள்லாம் வந்துடும் இது வேர்க்கடல் போட்டும் பொறிக்கலாம் பருப்பு தேங்காயும் போட்டு போ பொரிச்சு எடுக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன் ஃபேனில் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் கா ஊற்றிருக்கேன் எண்ணெய் காஞ்சோடனே கடுகு அரை ஸ்பூனும் உளுத்து பருப்பு அரை ஸ்பூனும் கடலை பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம் கடுகு உடனே வெங்காயம் கைப்பிடியோ போட்டுக்கலாம் கரீப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் காஞ்சி மிளகா இதுக்கு வந்து காஞ்சி மிளகாய் வளர்த்து ரெண்டு காஞ்சி மிளகா சேர்த்துனா நல்லாயிருக்கும் பச்சை மிளகா விட காஞ்சி மிளகாய் ஒரு ரெண்டு காஞ்சி மிளகா சேர்த்துருக்கேன் கிள்ளி போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தண்டு சேர்த்துக்கலாங்க தண்டு சேர்த்து நல்லா வதக்கணும்னா கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் இது வந்து உப்பு நிறைய பிடிக்காது நீர் காயத்தால் கொஞ்சமாக உப்பு தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலரிக்கலாங்க ஒரு அரை டம்ளர் சின்ன டம்ளர் அரை தம்ளம் தண்ணி ஊற்றி கலறிட்டு மூடி வைக்கலாங்க ரெண்டு நிமிஷத்துலேயும் மூடி வச்சோம்னா வாழைத்தண்டு ஆகிடும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைக்கலாங்க நடுவில் ஒரு முறை நம்ம கிளறி விடணும் அப்படியே இருந்தால் அடியில் வந்துடும் மேலே கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும் அப்பப்போ கிளரி விடணும் நல்லா கிளறிட்டு மூடி வச்சு இந்த பிறகு நல்லா விந்தாச்சு தண்ணியெல்லாம் இல்லை தண்ணியெல்லாம் ஊற்றிட்டுச்சு நான் தோரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் நான் தோரம் பருப்பும் தேங்காய் சேர்ப்பேன் இல்லைனாக்கா வேர்க்கடலை வறு வறுத்துட்டு காஞ்சி மிளகா போட்டு அரைச்சி வச்சு சேர்ப்பேன் இது வந்து பருப்பும் தேங்காய் தேங்காய் துருவை சேர்த்துருக்கேன் தோரம் பருப்பு ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடலாம் கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம் பச்சைப்பருப்பு சிரிக்கிற பருப்பு கடையில் வாழ்த்தண்டு பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள்